வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எண்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு அறுநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஓப்பனிங்ல நிஃப்டி ஃபிஃப்டில ஒரு சின்ன செல் ஆஃப் இருந்தாலும் கூட, பேங்க் நிஃப்டியின் உதவியின் காரணமா இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவ்க்கு டர்ன் ஆயிருச்சு. பட் இப்போ வரைக்கும் ஒரு கன்சாலிடேஷன் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் மட்டும் தான் இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவா போறதுக்கான ஒரே காரணமா இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டில பிரஷர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருந்தது. பட் எந்த ஒரு ப்ரெஷரும் இன்னைக்கு அ வங்கி பங்குகள்ல ஏற்படாம இருக்கு. குறிப்பா ஹெச்டிஎஃப்சி பேங்க் அண்ட் இந்த ஐசிஐசிஐ பேங்க் ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ கொடுத்த ரெண்டு வங்கிகளும் இன்னைக்கு டேல மார்க்கெட்டே தூக்கி நிறுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தையும், ஐசிஐசிஐ பேங்க் ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணியிருக்கு. காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆகி சில நேரங்கள் பார்க்கும்போது, ஸோ இந்த மூணு பங்குகள் ஒன்று ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, இன்னொன்று கொட்டாக், இது மூணு தான் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பேங்க் நிஃப்டியும் தூக்கி நிறுத்தினது. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பங்குகளாக வந்து இணைய ஆரம்பிச்சு இப்போ மோஸ்ட்டாக எல்லா பங்குகளும் பாசிட்டிவ்க்கு வந்து டேர்ன் ஆயிருச்சு. ஆக்சிஸ் பேங்க் ஒரு ஒரு சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருந்தது. ஆனால் இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எது நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுதுன்னு பார்த்தா, நேற்று வந்து இன்னைக்கு கொஞ்சம் வந்து எக்ஸிட் ஆயிடலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஒரு இறக்கம் மூணு சதவீதம் வரைக்கான இறக்கம் இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஏற்பட்டிருக்கு. கூடவே ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை போட்டு இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. அது ஒரு அஞ்சு சதவீதத்துக்கு மேலான இறக்கத்தை இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணியிருக்கு. இது ரெண்டும் தான் பேங்க் நிஃப்டியில் ரொம்ப புவராக பர்ஃபார்ம் பண்ண வங்கி பங்குகளாக இருக்குது. பட் மெயினாக வெயிட்டேஜ் உள்ள பங்குகள் இன்னைக்கு டேல நல்லா பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இந்த பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து நீடிக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னதான் ஃப்ளாட்டாக ரிசல்ட் கொடுத்திருந்தாலும் மார்க்கெட் இன்னைக்கு தூக்கி வச்சு அழகு பார்க்குறாங்க. இது நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மாறா ரிலையன்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ரிசல்ட்டு. ரிலையன்ஸை இன்னைக்கு போட்டு மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை கொடுக்குற மாதிரி அடி போட்டு அடிச்சிருக்காங்க. என்ன ரீசன்னு பார்க்கும்போது ரிசல்ட்டை வந்து காரணமாக சொல்லலை. என்னன்னா இப்போ யூரோப் யூனியன் வந்து இந்த ரஷ்யன் ஆயில் மேலே சாங்ஷன் போட்டிருந்தாங்க. நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம், நயரா பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது ஒரு மெயின் ரீசனாக சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வாங்குறதுனால ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இன்னைக்கு ரிலையன்ஸை போட்டு அடிச்சிருக்காங்க. மூணு சதவீதத்துக்கு மேலான இறக்கம் ரிலையன்ஸில் நடந்திருக்கு. அடுத்தது இன்னொரு ஒரு பங்கு டிசிஎஸ். ஸோ டிசிஎஸை தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டேல ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் டிசிஎஸ்ல வந்து ஏற்பட்டிருக்கு. கரண்ட்டாக ஒரு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவும் வந்து ஒரு அக்யூமுலேட் பண்ணணும், நான் சின்னதாக சிப் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் நான் வந்து பல்க் பையிங் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னும் வந்து இந்த ஐடி பங்குகளில் ப்ரெஷர் போயிட்டுருக்கு. விப்ரோ ரெண்டு சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹெச்சிஎல் ஒரு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பொறுமையாக வந்து பார்ப்போம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நான் நினைக்கிறேன். பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கையை விட்டு போயிருமோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடிய நபர்கள் சிப் பண்ணுறதுக்கு வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். பட் என்னால் சிப் பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் இதில் இப்போதைக்கு வந்து இல்லை. ஸோ சிப் பண்ணி பெரிய ஒரு லாபத்தை வந்து இந்த இடத்துல பிடிக்க முடியாது. மேபி வந்ததுன்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாகவே பிடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என் கையை விட்டு போனாலும் அதை பற்றியான கவலை எனக்கு இல்லைங்கிறத அகெயின் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். பட் சில பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணி போனால் வந்து ரொம்ப கவலையாக வந்து இருக்கும். அவங்களுக்கு சிப் பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி. அதற்கான ஒரு வாய்ப்பு டிசிஎஸ்ல இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் Reliance கிட்ட இருந்து ஒரு செய்தி என்னன்னா கேம்பா கோலா பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ சில கீ சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா கேம்பா கோலா ஃபோர்டீன் பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை வந்து கைப்பற்றியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க வந்து கொக்கோ கோலா அண்ட் பெப்சிக்கு கீழே தான், ரொம்ப ரொம்ப கீழே இடத்துல தான் இருக்காங்க. அவங்கள முடிக்கிறதுக்கெல்லாம் இன்னும் பெரிய அளவுக்கு டைம் எடுக்கும். ஸோ முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கம்மி. இவங்க இவங்க ஒரு ஓரத்துக்கு வந்து இந்த ஜூஸை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அவங்கள முடிக்க முடியுமான்னு கேட்டால் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை. கொக்கோ கோலா அறுபது சதவீதம் மார்க்கெட் ஷேரை இந்தியாவில் வச்சுருக்காங்க. பெப்சி ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மார்க்கெட் ஷேரை வச்சுருக்காங்க. ஸோ இப்போது கேம்பா கோலா மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ பார்ப்போம், கேம்பா கோலா இதே இடத்துல இருந்தாலே ஒரு போதுமான ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவே போதும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இன்றைக்கி அஞ்சு சதவீதம் விழுந்திருந்ததுன்னு பார்த்தோம். ஸோ இன்றைக்கி ஓப்பனில் ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் விழுந்திருந்தது. இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அசட் குவாலிட்டி ஒரு மெயின் கன்சர்னாக இந்த ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குக்கு பார்த்துருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற. கூடவே வேல்யூவேஷன் ரொம்ப பீக்கில் இருக்குது. இதுவும் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இன்னைக்கு டே இறக்கத்துக்கு. ஸோ அடுத்தது மசகண்டாக் ஷிப் கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. மசகண்டாக் ஷிப்பில் கவர்மெண்ட் வந்து சில பங்குகளை விற்றதாகவும் அதை வந்து எல்ஐசி வாங்கியிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு யாரும் வாங்கலை. ஸோ மியூச்சுவல் ஃபண்டும் பெருசாக வாங்கலை. அதேமாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் பெருசாக ஸ்டேக் ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும் நமக்கு இன்னைக்கு டேல வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை மசகண்டாக் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல இன்னும் அவங்களுடைய மார்க்கெட் ஷேரை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற குறிக்கோளோட இயங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இடப்பட்ட டைம்ல அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து சரிவடைஞ்சது. பட் இருந்தாலும் அதை வந்து நாங்கள் அப்கமிங் இயர்ஸில் வந்து கேப்சர் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக இந்த டாடா ஏஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் உயர்வதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் மார்க்கெட் ஷேரை மறுபடியும் ஒரு நல்ல லீடிங் பொசிஷனுக்கு டாடா மோட்டார்ஸ் கொண்டு போகிறாங்களான்ட்டு. அடுத்தது மகேந்திரா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மகேந்திரா பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சில் ஒரு நாலு புது கான்செப்ட் டிசைனை வந்து அன்வீல் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. So Vision T, Vision S, அதுக்கப்புறம் விஷன் எஸ்எக்ஸ்டி, அடுத்தது விஷன் எக்ஸ், ஒரு நாலு மாடல்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் ஃப்யூச்சரில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு டிசைன், ஒரு ஒரு வடிவமைப்பு எல்லாத்தையுமே அ அன்வீல் பண்ண போறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ பார்ப்போம். அ பார்க்கறதுக்கே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ எப்படி கொண்டு வராங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது எல்என்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எல்என்டி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயிலோட ஐஓசியோட ரிஃபைனரியோட பானிபட்டில் இருக்கக்கூடிய ரிஃபைனரியில் க்ரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை வந்து பில்ட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முடிவடையும், ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இது எல்என்டிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை எல்என்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்திச்சிருக்கு. அடுத்தது ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கசகசன் போனஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பஜாஜ் கன்சியூமர் பார்த்தீங்கன்னா பைபேக் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷத்தில் ரெண்டாவது பைபேக் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பைபேக் நடந்ததா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக வந்து தெரியல. பட் பைபேக் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பஜாஜ் கன்சியூமர் கைவிட்டு போன ஒரு வாய்ப்பு தான். ஸோ அதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஏன்னா சும்மா நமக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிட்டே இருக்காது. சில நேரம் பர்ஃபெக்டான ஒரு வாய்ப்புக்கு நம்ம வெயிட் பண்ணும்போது அந்த டைமில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கைவிட்டு போகிறது சகஜமான ஒரு விஷயம். மார்க்கெட்டில் மேபி அது கைவிட்டு போய் அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்தாலும் கொடுக்கலாம். சில டைம் பல டைம் பார்த்திங்கன்னா அது நமக்கு உதவிகரமாகவும் இருக்கும். நம்ம ஒரு சமயம் வாங்குவோம், அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ஒரு இறக்கத்தை கூட கொடுக்கலாம். ஸோ நம்ம நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நடந்தால் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கண க கருத்து. ஸோ இப்போது நம்மளை என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா இந்த ஒன் ஃபிஃப்டி த்ரீ இந்த ஒரு சப்போர்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இந்த சப்போர்ட்டுக்கு இது வராமல் அதுக்கு முன்னாடியே ரிவர்சலை கொடுத்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு ரேஞ்சுக்கே பார்த்தீங்கன்னா போயிருக்கு. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா எது வரைக்கும் போகும் எங்கேருந்து அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேங்கிறத முன்னாடி இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை அந்த ரேஞ்சை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பஜாஜ் கன்சியூமர் ஹிட் பண்ணியிருக்கு. பட் இவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு ப்ராஃபிட்டை குமிக்கக்கூடிய ஒரு கம்பெனியாலாம் இல்லை. ஸோ அவசரப்படக்கூடிய ஒரு இடத்துலையும் இந்த கம்பெனி இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஸோ லாஸ்ட் இந்த இடத்துலயே நம்ம இதை பார்த்துருந்தோன்னா அப்போ வந்து நம்ம ஸ்விங்குக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் இந்த இடத்துல வந்து நம்ம கண்ணுக்கு படலை. ஸோ கொஞ்சம் மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு இந்த பங்கு வந்து சிக்கியிருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் மேபி ஏதாச்சும் வந்து கிடச்சிதுன்னா அப்போ நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப அருமையாக ஒரு ஸ்விங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக், நீண்ட காலமாக ஒரு ஸ்விங்கில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் இந்த பஜாஜ் கன்சியூமர். ஸோ இவங்க போ பைபேக் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன ரேட் என்ன விஷயம் அப்படிங்கிறத போர்டு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.